கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் வன்னியர் மக்கள் கட்சியின் சார்பாக மாநில அமைப்பு செயலாளர் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து கரூர் நகர பேருந்து நிலையம் அருகே உள்ள மதுபான கடையை மாற்ற வேண்டும் என மனு வழங்கினார். மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் பல்வேறு பொதுமக்கள் தங்களுடைய மனுக்களை வழங்கி தீர்வு காணப்பட்டு வரும் நிலையில் இன்று கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் வன்னியர் மக்கள் கட்சியின் சார்பாக மாநில அமைப்பு செயலாளர் தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்ட வன்னியர் மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் கரூர் நகர பேருந்து நிலையத்தில் சுற்றியுள்ள அரசு மதுபான கடையை அகற்றக் கோரி புகார் மனு வழங்கினர். இந்த மதுக்கடை இருப்பதால் பல்வேறு பிரச்சனைகளும் நடந்த வண்ணம் உள்ளது. மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன் திண்டுக்கல்லில் இருந்து சேலம் நோக்கி செல்லும் பெண் பயணி ஒருவர் கரூர் பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்த போது அவரிடம் மதுபோதையில் இருந்தவர்கள் அத்துமீறி நடந்து கொண்டதாக புகார் வந்துள்ளது. இதனை பல்வேறு சமூக வலைதளங்கள் மூலம் பரவி கரூர் மாவட்டத்திற்கு தலைகுனிவு ஏற்படுத்தியுள்ளது. ஆகவே உடனடியாக கரூர் பேருந்து நிலைய சுற்றியுள்ள அரசு மதுபான கடையை அகற்ற வேண்டும் எனவும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் கரூர் மாவட்ட வன்னியர் மக்கள் கட்சியின் சார்பாக நிர்வாகிகள் தலைமையில் மதுக்கடையை அகற்றுவோம் என்றும் கூறியுள்ளனர். கரூர் மாவட்ட வன்னியர் மக்கள் கட்சியின் சார்பாக கருநகர பேருந்து நிலையம் அருகே அரசு மதுபான கடையை அகற்றக் கோரி மனு வழங்கும் நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் சிதம்பரம் உள்ளிட்ட வன்னியர் மக்கள் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
இப்போ கரூர் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே நுழையிறதுக்கு பயந்துக்கிட்டு பெண்கள்லாம் அச்சப்பட்டு ஒதுங்கி ஒதுங்கி போகிறாங்க. ப பயமாக இருக்குதுன்னு நம்ம இது பண்ணுறாங்க. இது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திண்டுக்கல்ல இருந்து சேலம் போகிற ஒரு பொண்ணு கரூர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நின்னப்போ ஒரு குடிமகனால் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இது நம்ம கரூர் மாவட்டத்துக்கு பெரிய ஒரு கெட்ட பேரை எடுத்துச்சு. இது வந்து யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு எல்லா சேனல்லையும் போட்டாங்க. இது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் வருங்கால.